يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கற்பித்தல் கற்றலில் உச்ச பயன் பெறுவதற்கு ஞாபக சக்தி எவ்வாறு உதவுகின்றது? ஞாபகம் என்று சொல்லும்போது எமக்கு ஞாபகத்தில் வருவது அதன் எதிர்ப்பதமான மறதியாகும். மறதியானது அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்துள்ள மாபெரும் கொடைகளுள் ஒன்றாகும் என கூறலாம். அது எப்படி கொடையாகும் என்று நீங்கள் கேட்பது எனது காதுகளில் ரீங்காரமிடுகின்றதை நான் உணர்கின்றேன். இதனை நான் ஓர் எளிய உதாரணத்தின் மூலம் விளக்குவது பொருத்தமென கருதுகின்றேன். இன்று உங்களுக்கு மிக துக்ககரமான சம்பவம் ஒன்று நிகழ்ந்துவிட்டது என கொள்வோம். அதாவது, உங்களுக்கு மிக பிரியமான ஒருவர் இறந்து விட்டார். இந்த கவலையினால் இன்று உங்களால் உணவு உட்கொள்ளவும் முடியவில்லை, மென்பானங்களை பருகவும் முடியவில்லை. மட்டுமன்றி உங்களால் உறங்க முடிவதில்லை, அன்றாட வேலைகளில் ஈடுபட முடிவதில்லை. உங்களுக்கு வேண்டிய எவரை சந்திக்கும் போதும் உங்களை அறியாமலே அழுகை வருகின்றது, கண்ணீர் வடிக்கின்றீர்கள். ஆனால் நாளையாகின்ற போது இக்கவலை சற்று குறைகின்றது. நீராகாரத்தை பருகுகின்றீர்கள். வேண்டியவர்களை காணும் போது அழுகை ஏற்படுவதில்லை. நாளை மறுநாள் பசிக்கின்றது. நீராகாரத்துடன் ஏனைய உணவையும் அருந்துகின்றீர்கள். நான்காவது நாள் முற்றாக கவலையை மறந்து நாளாந்த வேலைகளை செய்யும் அளவுக்கு தேறிவிடுகின்றீர்கள். சாதாரண நிலையை அடைந்து விடுகின்றீர்கள். உங்களுக்கு மறதி என்று ஒன்று இல்லை என்ற எடுகோளின்படி இந்த உதாரணத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். முதல் நாள் இருந்த துக்கம் ஓர் அணுவளவும் குறையாமல் அடுத்த நாளும் இருக்கும், அதற்கடுத்த நாளும் இருக்கும், நான்காம் நாளும் இருக்குமாயின் உங்கள் உடல்நிலை என்னாவது? உங்களால் உணவு உண்ணவோ உறங்கவோ வழமையான பணிகளில் ஈடுபடவோ முடியாதல்லவா? நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இறுதியில் சில நாட்களில் மரணத்தை தழுவ வேண்டிய நிலை ஏற்படுமல்லவா? இதனால்தான் மறதியை மாபெரும் கொடை என அறிஞர் பெருமக்கள் கூறுவர். அத்துடன் அது மனிதனுக்கு இன்றியமையாத ஒன்றுமாகும். ஆனால் மறதியினால் பெரும் விபரீதங்களும் நிகழ்கின்றமை நாம் அறிந்ததேயாகும். குறிப்பாக மாணவர்களுக்கு இது ஒரு பாரிய பிரச்சினையாக அமைவதை காணலாம்.
கற்றலானது புலனுறுப்புகளின் செயற்பாட்டினால் இடம்பெறுகின்றது. இதன் வழி ஐம்பொறிகளான கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகியவற்றால் முறையே பார்த்தல், கேட்டல், முகர்தல், சுவைத்தல், தொடல் ஆகிய ஐம்புலன்களால் மாணவர்கள் தகவல்களை உள்வாங்குகின்றனர். இதனை ஆய்வாளர்கள் விகிதாசாரப்படுத்தி இதற்கு பெறுமானம் தந்துள்ளனர். பார்வை புலனால் எண்பத்து மூன்று விகிதமும், கேள்வி புலனால் பதினொரு விகிதமும், முகர்வதனால் மூன்று புள்ளி ஐந்து விகிதமும், தொடுவதனால் ஒன்று புள்ளி ஐந்து விகிதமும், சுவைப்பதனால் ஒரு விகிதமும் கற்றல் இடம்பெறுவதாக கூறுவர். எனினும் இவ்விகிதம் ஆளுக்கு ஆள் சற்று வேறுபட வாய்ப்புண்டு. இச்சந்தர்ப்பத்தில் எமது நினைவாற்றல் தொழிற்படும் முறை மெமரி ப்ரோசஸ் பற்றி சுருக்கமாக தெரிந்திருப்பது பயனளிக்கும் என நான் கருதுகின்றேன். புலனுறுப்புகள் தகவல்களை உள்வாங்கி மூளைக்கு அனுப்ப மூளையானது அவற்றை பதிவு செய்கின்றது. இவ்வாறு பதிவு செய்யப்பட்டவற்றை மூவகைப்படுத்தலாம். அவையாவன: ஒன்று, இமீடியட் மெமரி, துரித ஞாபகம். இரண்டு, ஷார்ட் மெமரி, குறுங்கால ஞாபகம். மூன்று, லாங் டேர்ம் மெமரி, நெடுங்கால ஞாபகம் ஆகியவையாகும். பின்னர் தேவை ஏற்படும் போது பதிவு செய்யப்பட்ட தகவல்களை மீட்டி பார்க்கும் நிலையானது ரீகால் ஃபேஸ், ஞாபகப்படுத்தல் நிலை எனப்படுகின்றது. பல்வேறு காரணிகளால் எமது மூளையில் பதிவு செய்யப்பட்ட தரவுகள் தேவையான சந்தர்ப்பத்தில் ஞாபகத்துக்கு வருவதில்லை. காலம் கடந்து ஞாபகம் வருவதில் பயனில்லை அல்லவா? பரீட்சை நடைபெறும் சமயத்தில் ஞாபகத்துக்கு வராத விடை பின்னர் கழிவறையில் இருக்கும்போது ஞாபகத்துக்கு வருவதில் என்ன பயன் இருக்கின்றது? புலன்களினால் நடைபெறும் கற்றலானது முழுமையாக ஞாபகத்தில் நிற்பதில்லை. எமது ஞாபகத்தில் நிற்பவற்றை ஆய்வாளர் விகிதாசாரப்படுத்தி எம்மை விழிப்பூட்டியுள்ளனர். எமது ஞாபகத்தில் நிலைக்கும் விகிதம் இதோ. நாம் வாசிப்பவற்றுள் பத்து விகிதமும், நாம் செவியுறுபவற்றுள் இருபது விகிதமும், நாம் பார்ப்பவற்றுள் முப்பது விகிதமும், வாசித்தல், செவியுறல் இரண்டாலும் பெறுபவற்றுள் ஐம்பது விகிதமும், நாம் சொல்பவற்றுள் எழுபது விகிதமும், நாம் செய்பவற்றுள் தொண்ணூறு விகிதமும் ஞாபகத்தில் இருப்பதாக ஆய்வாளர் கூறுவர். இவ்விகிதம் தனியாள் வேறுபாட்டுக்கு ஏற்ப வித்தியாசப்பட வாய்ப்புண்டு என்பதை மறந்துவிடலாகாது. இதனை நாம் வேறு வகையில் கூறுவதாயின், மாணவர் புலனுறுப்புகளால் கற்பவற்றுள் பின்வரும் விகிதத்தை மறந்து விடுகின்றனர். அவர்கள் வாசிப்பவற்றுள் தொண்ணூறு விகிதத்தையும், அவர்கள் செவியுறுபவற்றுள் எண்பது விகிதத்தையும், அவர்கள் பார்ப்பவற்றுள் முப்பது விகிதத்தையும், வாசித்தல் செவியுறல் இரண்டாலும் பெறுபவற்றுள் ஐம்பது விகிதத்தையும், அவர்கள் சொல்பவற்றுள் முப்பது விகிதத்தையும், அவர்கள் செய்பவற்றுள் பத்து விகிதத்தையும் மறந்து விடுகின்றனர் என்று கூறலாம். இச்சந்தர்ப்பத்தில் நாம் முன்னர் பேசிய ஒரு பந்தியை இங்கு மீள்பதிவு செய்ய நான் விரும்புகின்றேன். கணினி, iPad, M P three player, M P five player போன்ற நவீன சாதனங்கள் மெமரி கார்டுடன் இயங்குகின்றன. இதற்கு ஒரு கெப்பாசிட்டி கொள்ளளவு உண்டு. இக்கொள்ளளவானது ஜிகாபைட், அதாவது ஜிபி என்று வரையறை செய்யப்படுகின்றது. மனிதனின் படைப்பான இச்சாதனங்களின் ஞாபக சக்தியை மதிப்பிட ஜிபி இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ்வின் படைப்பான மனிதனின் ஞாபக சக்தியை மதிப்பிட என்ன அலகு இருக்கின்றது? எனவே மாணவரின் மெமரி பவர், நினைவாற்றலை விருத்தி செய்வதாகவும் கற்றல் செயலொழுங்கை நெறிப்படுத்துவதாகவும் பாடசாலை அமைதல் வேண்டும் என்று நாம் முதலாவது கலைக்கூடத்தில் குறிப்பிட்டதை நேயர்கள் மறந்திருக்க முடியாது. அல் குர்ஆனின் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஆறு ஆயத்துக்களையும் ஒரு நுக்குத்தா புள்ளி கூட பிசகாமல் தவறாமல் பாடமிட்டிருக்கும் ஹாஃபில்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். அத்தோடு பல இலட்சக்கணக்கான ஹதீஸ்களை அறிவிப்பாளர் தொடருடன் மனனம் செய்து கூறிய இமாம்களின் ஞாபக சக்தியை சற்று எண்ணி பாருங்கள். இவையெல்லாம் மனிதனின் ஞாபக சக்தியை அளவிட முடியாதென்பதற்கு உதாரணங்களாகும்.
ஞாபகத்தில் இருப்பதற்கு பல வழிகள் இருக்கின்றன. இது தனியாள் வேறுபாட்டுக்கு ஏற்ப வேறுபடுமாயினும் பொதுவான சில அம்சங்களை நோக்கலாம். மாணவரின் வயது மற்றும் விடயத்தை பொறுத்து தர்க்க ரீதியான ஞாபகம் நினைவாற்றலுக்கு உகந்ததாக அமைவதுண்டு. கட்டிளமை பருவத்தினர் கணிதம், விஞ்ஞானம், மொழி போன்ற பாட விடயங்களை தர்க்க ரீதியாக பதிவு செய்யலாம். அல் குர்ஆன் சூறாக்கள், வரைவிலக்கணங்கள், சூத்திரங்கள், வாய்ப்பாடுகள் போன்றவை நெட்டுரு பண்ணி ஞாபகப்படுத்த வேண்டியவையாகும். எனவே ஞாபகப்படுத்த வேண்டியவற்றை பாகுபடுத்தி ஏற்றவாறு பதிவு செய்தல் வேண்டும். யா அல்லாஹ், எமது ஞாபக சக்தியை அதிகரிப்பாயாக.